வணக்கம் சகோதர சகோதரிகளே. நிறையா பேருக்கு இந்த கை கால் அசதி, கால் வலி, கால் அசதி, கை வசதி, உடம்பு அசதி இருக்கும். ஒரு சிறு வைத்திய குறிப்பு. இந்த கால் அசதி, கை அசதி, உடம்பு அசதி உள்ளவர்கள், சுகர் உள்ளவர்கள் கூட சரி, சீந்தில் கொடி என்று ஒன்று உண்டு. நாட்டு மருந்து கடையில் சீந்தல் கொடி என்று வந்து உங்களால் வந்து நேரடியாக பறிக்க தெரியலன்னா நாட்டு மருந்து கடையில் கூட சீந்தல் பொடி, சீந்தல் கொடியோட இலை, அந்த இலையை வந்து வாங்கிட்டு வந்து, உங்களுக்கு சீந்தல் கொடி தெரிஞ்சிருந்தால் நேரடியாக பறித்து பச்சையாக பறிச்சுட்டு வந்து சுடு தண்ணியில் போட்டு கலக்கி பால் கலந்து சாப்பிடலாம் ஒரு டம்ளர். இது சுகர் உள்ள சுகரும் குறையும், கை கால் அசதி, உடம்பு அசதியெல்லாம் குறையும். அப்படி அந்த சீந்தல் கொடியை நேரடியாக பறிச்சிங்கன்னா அது உலர்த்தி நிழல்லே உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா அரைச்சி பவுடர் ஆக்கி சுட தண்ணியில் போட்டு பால் கலந்து காய்ச்சி வடிகட்டி ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா உங்கள் கை கால் அசதி, உடம்பு அசதி எல்லாம் தீரும். செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.